உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து குளிக்கக்கூடாது. அதாவது உடனே பார்த்தீங்கன்னா வந்து பாத் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மசில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மசில்ஸில் இருக்க பிளட் சர்க்குலேஷன்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். உங்களோட ஹார்ட் பீட் ரேட்டும் அதிகமாக இருக்கும். உங்களோட பாடி டெம்பரேச்சரும் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேஜுக்கு வரதுக்கு எப்படியும் ஒர்க் அவுட் முடிச்சு ஒரு 30 மினிட்ஸ் ஆகுது எடுத்துக்கும். அந்த 30 மினிட்ஸுக்கு பிஃபோரே நீங்கள் வந்து குளிக்கிறது, ஸோ ஜில் தண்ணியில் கோல்டு வாட்டரில் குளிக்கிறதுனால உங்கள் பாடி கண்டிஷன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒர்க் அவுட் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு half an hour 45 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நல்ல ஒரு பாத் பண்ணிக்கோங்க, ஷவர் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்டை தரும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபர்கட் ஆகுறது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போஸ்ட் ஒர்க் அவுட் ஃபுட் எடுக்கிறத என்றைக்குமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மசில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, என்ன கொடுக்குறீங்க அப்படின்றதுக்கு ஏங்கிட்டு இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுட் எடுக்கணும். ஃபுட் எடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மசில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீக் ஆகி க்ரோ ஆகாமல் போயிடும். அதனால மசில்ஸ் ஏங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான ப்ரோட்டீன் ஃபுட்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது கரெக்டாக ரெக்கவரி ஆகிக்கும். அதனால ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போஸ்ட் ஒர்க் அவுட் ஃபுட் எடுக்கிறத மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா warm up. So work out பண்ணுறதுக்கு பிஃபோர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வார்ம் அப் நல்லா பண்ணிக்கணும். வார்ம் அப் பண்ணாமல் ஒர்க் அவுட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்ஜுரியில் தான் போய் முடியும். அதனால் ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் முடித்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் நல்ல உணவு எடுக்கணும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதுக்கு பிஃபோர் வார்ம் அப் பண்ணணும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறைய பேர் ஒரு 10 டேஸ் நல்லா வார்ம் அப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் போக போக ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் வார்ம் அப் பண்ணாமலே வந்து தம்பிள்ஸ் ராட்ஸில் போய் கை வச்சு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக வந்து அஃபெக்ட் ஆகும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ், ஆயில் ஃபுட்ஸ் எடுக்கிறது தான். அதுவும் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடாது. அதிகமாக காரம், அதிகமாக சால்ட், அதிகமாக சுகர் உள்ள ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ போக போக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். அதனால் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த டைமில் போயிட்டு நீங்கள் வந்து ஜங்க் ஃபுட்ஸ், ஆயில் ஃபுட்ஸ், அதிகமாக சால்ட் உள்ள ஃபுட்ஸு, இந்த பீஃப் கிரேவி, இந்த மாதிரிலாம் ஐட்டங்கள்லாம் சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பண்ணக்கூடாத முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா நைட் ஒர்க்ஸ்லாம் வந்து போகக்கூடாது. அதாவது சில ஒர்க்லாம் வந்து நைட்டில் ஃபுல்லாக நீங்கள் பார்ட் டைம் மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரெஸ்ட் வந்து தேவை. ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் ஒர்க் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நைட் ஃபுல்லாக வந்து வேலை பார்க்குறதுனால உங்களோட ரெக்கவரின்றது ரொம்ப அடி வாங்கும். அதனால ரொம்ப முக்கியமான விஷயம் இது. நைட் ஒர்க்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அப்படி ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நைட் ஒர்க்ஸ் நான் போயே ஆகணும் ப்ரோ, எனக்கு ரொம்ப முக்கியம், என்னோடய ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் நான் வந்து சரி பண்ணணும் ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒர்க் அவுட்டை பார்த்தீங்கன்னா மார்னிங் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ மார்னிங் விடிய காலத்தில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு மதியம்லாம் டைம் கிடச்சிச்சு அப்படின்னா நல்லா தூங்கிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஈவினிங் நார்மலாக இருங்க, ஒர்க் அவுட் பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட் ஷிஃப்ட் போனீங்கன்னா கூட அந்தளவுக்கு தெரிஞ்சிக்காது. ஏன்னா மார்னிங் வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இது எப்போ இந்த சுச்சுவேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, உங்களால் நைட் ஷிஃப்ட்டை வந்து கட் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து மார்னிங் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம். அப்படி இல்லை ப்ரோ, நான் வந்து நைட் ஷிஃப்ட்டை கட் பண்ணிக்கிறேன் நீங்கள் சொல்கிறதுனால அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் ஈவினிங் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நல்லா தூங்கலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா உங்களோட பார்ட் டைம் ஒர்க்லாம் நீங்கள் வந்து பண்ணுறதுனால உங்களோட ரெக்கவரி அப்படின்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். மறக்காமல் இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷன்லாம் செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் அதை லிங்க்கை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சீப்பாக இருக்கும்.